Hi friends, I am back அப்படின்ற மாதிரி ரொம்ப நாள் கழிச்சு உங்களை வீடியோவில் மீட் பண்ணுறதுல ரொம்ப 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 ஹாப்பி. இன்றைக்கி பர்த்டே அண்ட் ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்ணுற எல்லோருக்கும் நம்ம three days three topics family member சார்பாக பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம வீட்டில் புதுசாக வந்துட்டு ஒரு லில்லி பாண்ட் வந்து செட் பண்ணியிருக்கோம். எல்லாரும் வந்து பொருள் வீணாக போச்சுன்னா காயிலாங்கடையில் போடுவாங்க. நான் காயிலாங்கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து ஒரு பாண்டு செட் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Welcome to three days three topics. எப்போதும் போல் உங்களை சிரிக்க வைக்கிறதுக்காக இனிமேல் வந்துட்டு ரெகுலராக வீடியோஸ் வந்துடும். Tip number one, first tip என்ன அப்படின்னு பார்க்கலாம். என்னடா வானலில் எண்ணெய் ஊற்றிட்டு சும்மா இருக்கனே அப்படின்னு பார்க்குறீங்களா? இதுதான் வந்து டிப்பு. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கட்டிங் போர்டு பார்த்துருப்பீங்க, அதில் ஒரு ஹோல் இருக்கும் பார்த்துருக்கீங்களா? அந்த ஹோல் எதுக்குன்னு யாராவது ஆராய்ச்சி பண்ணியிருக்கீங்களா? அப்படி ஆராய்ச்சி பண்ணி எனக்கு கிடைச்சது தான் வந்துட்டு இந்த அபூர்வமான ஐடியா. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, கட்டிங் போர்டில் வச்சு காய்கறி வந்து கட் பண்ணுறப்ப நம்ம அப்படியே எடுத்து எண்ணெயில் டேரெக்டாக போடாமல் இந்த மாதிரி ஹோல் வழியாக ஒன்று பின்னாடி ஒன்று போங்க, லைனாக போங்க அப்படின்னு ஒன்று ஒன்றா அனுப்பி விட்டீங்க அப்படின்னா பக்கத்தில் அந்த எண்ணெய் பட்டு பட்டு நம்மளோட கிச்சன் கவுண்டர் டாப்பு அடுப்புலாம் டேமேஜ் ஆகாமல் இருக்கும். கூடவே வந்து நம்ம புண்ணான கைகள் வந்துட்டு புண்ணாகாமல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக அந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம் தக்காளி எது ஒன் பை ஒன்னாக உள்ளே போடுறதுனால நீங்கள் எந்த டிப்பை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி நிறைய கைகளில் பட்டு பட்டு பார்த்தீங்க அப்படின்னா கருப்பு கருப்பாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி தழும்பு இனிமேல் நமக்கு தேவையில்ல. கண்டிப்பாக அந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டூ இன் ஒன் பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெயும் தெரிக்காது, கையிலையும் எண்ணெய் படாது. எப்படி சூப்பராக இருக்குல்ல? டிப் நம்பர் டூ. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். ஒரு குட்டி க்யூட்டான ஒரு Craft தான். இதுக்கு வந்துட்டு ஒரு பழைய கார்ட்போர்டு அட்டை வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு நான் எப்படி வரையணும் அதே மாதிரியே வரைஞ்சிக்கோங்க. இது யானைன்னு சொல்கிறதா இல்லை டெடி பேர்னு சொல்கிறதான்னு எனக்கு தெரியல. It's okay, தும்பிக்கை இருந்தால் அது யானை தான். இது மாதிரி அழகாக வந்துட்டு வரைஞ்சிக்கோங்க. ரொம்ப சிம்பிளான டிராயிங் தான், அதனால் யார் வேணாலும் வரையலாம், கவலைப்பட வேணாம். இப்போ வரைஞ்சி முடிச்சதுக்கப்புறம் அதுக்கு முடியெல்லாம் வச்சு பார்த்தேன். பட் அது வந்து குட்டி சாத்தா மாதிரி இருந்தனால அது அப்படியே முடியை கேன்சல் பண்ணிவிட்டு நமக்கு அதெல்லாம் வேணாம், ஹேர் கட் பண்ணிக்கலான்ட்டு ஹேர் கட் பண்ணிவிட்டு மீதி இருக்கிற எக்ஸஸை வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ அதுக்கப்புறம் மறுபடியும் அதே போர்டில் அந்த மாதிரி தும்பிக்கை மாதிரி வரைஞ்சிக்கோங்க. தும்பிக்கை வந்துட்டு இந்த மாதிரி வரைஞ்சிட்டு அதையும் வந்துட்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணி எடுத்துட்டு ஒன்னோட ஒன்று மேலே வந்து ஒட்டிட்டு அப்புறம் தும்பிக்கைக்குன்னு ஒதுக்கப்பட்ட இடம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒதுக்கப்பட்ட இடத்துல அதை வந்து ஒட்டிடுங்க. ஒட்டிட்டு உங்களுக்கு ஃபேவரட் கலரில் நீங்கள் பெயிண்ட் பண்ணிடுங்க. யானை கருப்பு கலரில் தான் இருக்கும்னு யார் சொன்னா? இது நம்ம யானைக்குட்டி என்ன கலரில் வேணாலும் நீங்கள் வந்துட்டு பெயிண்ட் பண்ணிக்கலாம். பெயிண்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பின்னாடி டபுள் சைட் டேப்போ இல்லை க்ளூ கன்னோ இல்லை ஃபெவிக்விக் ஏதோ ஒன்று போட்டு இப்படி செவுத்துல வந்து அப்படியே அட்டாச்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்மள ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரியே இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட கேஸ்கெட்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் போட்டு போட்டு நீங்கள் வந்துட்டு விளையாடிக்கிட்டே நீங்கள் வந்துட்டு சமைக்கலாம். ஸோ பார்க்கறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். கண்டிப்பாக அந்த ஹேக்கை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து கேஸ்கெட் தான் மாட்டணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. டவல் ஹேங்கராக கூட நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அது உங்களோட இஷ்டம் தான். வேறு என்னவா யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. டிப் நம்பர் த்ரீ, இது ரொம்ப குயிக்கான ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு டிப். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, தீர்ந்து போன மேட்ச் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. குட்டியோ பெருசோ உங்களோட ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்து வச்ச தீப்பெட்டி டப்பா மேலே அந்த மாதிரி டபுள் சைட் டேப் எடுத்துக்கோங்க. அதை இந்த பக்கம் ஒன்று இந்த பக்கம் ஒன்று வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட Craft வந்து முடிஞ்சு போச்சு. ரொம்ப சிம்பிளான டிப் தான். இதை எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களோட பீரோவுக்கு லாக்கர் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு கீழே வந்துட்டு இந்த மாதிரி சில்லற காசு போட்டு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு உங்களோட டிவிக்கு கீழே வந்து அட்டாச் பண்ணிட்டீங்க அப்படின்னா பென்ட்ரைவ் போட்டு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டடி டேபிளில் வச்சிங்க அப்படின்னா எரேசர், ஷார்ப்னர், ரப்பர் அது மாதிரி போட்டு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி மல்டி பர்பஸ் ட்ராயராக நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இன்னொரு சின்ன ட்ரிக் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பிடிச்சி இழுக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும் இல்லையா, அதுக்கு வந்து உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களோட இந்த மாதிரி ஒரே ஒத்த தோடோடு இருக்கும் பார்த்தீங்களா, அதை எடுத்து இந்த மாதிரி மாட்டிட்டு உள்ளே வந்துட்டு அந்த திருகாணியை வந்துட்டு ஹோல்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்படி பிடிச்சி இழுக்கிறதுக்கு அழகாக பீட்ஸ் வச்ச மாதிரி இருக்கும். ஸோ ரொம்ப சிம்பிள் தான், ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு வீடியோ காமிச்சா அவங்களே செஞ்சுக்குவாங்க. டிப் நம்பர் ஃபோர், அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு மாதிரியான ஒரு டிப்பு தான். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த செல்லோ டேப்பை வந்துட்டு நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அதை தேடி கண்டுபிடிச்சி எடுக்கிறதுக்குள்ளே உசுரே போயிடும். அந்த அளவுக்கு டென்ஷனாக இருக்கும். அதுக்கு ஒரு சிம்பிளான டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எப்போதும் யூஸ் பண்ண முடியாது, பட் ரொம்ப எமர்ஜென்சி அப்படின்னா டக்குன்னு கையில் இருக்கிற ஒரு ஸ்கெட்ச் எடுத்து இந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு அப்புறம் அழைச்சி விட்டுட்டிங்க அப்படின்னா அந்த கோடு வந்து அப்படியே நிற்கும். ஸோ அதுதான் நம்மளோட ஸ்டார்டிங் பாயிண்ட் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப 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 யூஸ்ஃபுல் தான். கையில் வச்சு தேய்க்கணும்னு அவசியம் கிடையாது, ஒரு கிளாத்தை வச்சு தேய்ச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு லேயர் வந்துட்டு போட்டுட்டு இந்த மாதிரி ஜஸ்ட் எரேஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா கரெக்டாக அந்த எந்த எண்டு இருக்கோ அந்த எண்டில் வந்து அந்த ஸ்கெட்ச் வந்து அப்படியே நிற்கும். நம்ம அப்படியே வந்துட்டு ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ரொம்ப சிம்பிளான டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் இது அன்றாட சமையலுக்கு யூஸ் ஆகுமா அப்படின்னு எனக்கு தெரியாது. பட் வந்து நிறைய பல்காக சமைக்கிறப்ப அது கண்டிப்பாக யூஸ் ஆகும். நம்ம கையில் வந்துட்டு கத்தியை வச்சு வச்சு நிறைய பேருக்கு உரிக்கிற பழக்கம் இருக்கும். இனிமேல் அது மாதிரி செய்ய வேணாம். ஜஸ்ட் ஒரு ஸ்பூன் எடுத்து கட்டை விரல்ல அந்த மாதிரி செல்லோ டேப் பின் பக்கம் இல்லாத மாதிரி பார்த்து முன் பக்கம் மட்டும் செல்லோ டேப் இருக்கிற மாதிரி பிடிச்சிக்கோங்க. ஒட்டி வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட காயை வந்து கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கொத்தவரங்காய், அதுக்கப்புறம் வெண்டைக்காய், பீன்ஸு, கேரட்டு, இஞ்சி துருவுறது, இந்த மாதிரி எல்லா விதமான காயும் நீங்கள் வந்து டக்கு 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 டக்குன்னு கட் பண்ணலாம். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த பழக்கம் இருக்குது. கட்டை விரலில் வந்துட்டு காயை பிடிச்சிட்டு கத்தியை வச்சு நறுக்கிறது. எத்தனை பேர் அது மாதிரி நறுக்குவீங்க அப்படின்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் ஒரே மாதிரியே இருக்காது. அதனால் கண்டிப்பாக நம்ம கை டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த டிப்பை வந்துட்டு கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. எப்படி இந்த மத்தளம்லாம் வாசிக்கிறப்ப கையில் வந்து மோதிரம் மாதிரி போட்டு வாசிப்பாங்கல்ல, அதே மாதிரி தான். ஸோ இந்த டிப் டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பீன்ஸில் அந்த நார் உரிக்கிறதுக்கு, கொத்தவரங்காயை வந்து நார் உரிக்கிறதுக்கு, அந்த மாதிரி நீங்கள் வந்து டக்கு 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 டக்குன்னு கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஜஸ்ட் இப்படி ரிமூவ் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ரிமூவ் ஆகிடும். செல்லோ டேப் வந்து பின் சைடு இருக்கிற அந்த ஸ்பூனில் வந்து படாத மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்பு. டிப் நம்பர் சிக்ஸ், அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். எல்லாரும் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஃபேன்சி ஐட்டம் தோடு நிறையா வாங்கி வைப்பாங்க, அது மாதிரி கம்மல் செயின் என்னென்னமோ வாங்குவாங்க. பட் எனக்கு வந்துட்டு என்ன ஒரு ஈகர்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பொட்டு வாங்கி சேர்க்கணும் அப்படின்னு ஒரு ஈகர். அதனால் பொட்டை பார்த்தீங்க அப்படின்னா டிசைன் டிசைனாக வச்சிருக்கேன். அதை எப்படி இப்போ ஆர்கனைஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு கிஃப்ட் ரேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த பொட்டோட அந்த ஷீட் மட்டும் இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் கிழிச்சு எடுத்து அளவு எடுத்துட்டு ஜஸ்ட் இந்த மாதிரி ஜிக்ஸாக் ஜிக்ஸாக்காக வந்து மடிச்சுக்கோங்க. அந்த சின்ன வயசில் விசிறிலாம் மடிச்சு அப்படி பக்கத்தில் இருக்கவங்க மேலே தூக்கி போடுவோம்ல, சேம் அதே ப்ராசஸ் தான். இப்போ மடிச்சு வச்சதுக்கு ஒரு திறப்பு விழாவை ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா டடான் அப்படின்னு அழகாக வந்துட்டு திறப்பு விழாவும் வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ ஃபெவிகால் எடுத்துக்கோங்க. ஃபெவிகால் எடுத்துட்டு அந்த பாக்ஸ் பாக்ஸாக தெரியுது பாருங்க, செங்கக்கல் செங்கக்கல் மாதிரி. அப்படியே ஒரு ஒரு பாக்ஸ்லேயும் ஒரு ஒரு பொட்டாட்டையும் இதே மாதிரி நீங்கள் வந்துட்டு ஸ்டிக் பண்ணிக்கலாம். இது குட்டி அந்த சின்ன சைஸ் இருக்குல்ல, ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கும்ல, அது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த சைடு ஒன்று இந்த சைடு ஒன்று கூட நீங்கள் வந்துட்டு ஒட்டி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு டிப் தான். ஏன்னா அது வந்து நம்ம எடுத்துகிட்டு போகிறோம், எங்கேயாவது கேரி பண்ணிட்டு போகிறோம் அப்படின்னா எல்லா பொட்டையும் தூக்கிட்டு போகிறது ரொம்ப கஷ்டம், இடத்த அடைக்கும். இந்த டிப்பை கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இதே நான் ரெண்டு விதமாக வந்துட்டு சொல்லியிருக்கேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்துட்டு இருந்துச்சு, ஒரு மூணு பொட்டு மட்டும் பேலன்ஸ் இருக்குது, அதை கட் பண்ணி பக்கத்தில் வந்து நீங்கள் ஒட்டிக்கலாம். இப்போ அந்த மாதிரி மடித்து முடிச்சதுக்கு அப்புறமா வந்துட்டு லாஸ்ட் லேயர் இருக்குது பார்த்தீங்களா, அதை தூக்கி அப்படியே வந்துட்டு உள் பக்கமாக மடிச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பரான ஒரு பொட்டு ஆர்கனைசர் வந்து ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள் எவ்வளோ இடத்த அடைச்சது. இப்போ சின்ன காம்பேக்டாக நம்ம கைக்கு அடக்கமாக வந்து ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ அதில் ஜஸ்ட் ஒரு ரப்பர் பேண்ட் மட்டும் நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா சூப்பராக ரெடி ஆகிடும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மெத்தட். இன்னொரு மெத்தட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இதை கையிலே அப்படியே வச்சுக்காம இந்த மாதிரி அட்டைக்குள்ளே போட்டு வச்சிங்க அப்படின்னா அது ரெண்டாவது மெத்தட். மூணாவது மெத்தட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அதுலேயே கம் அப்ளை பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு எண்டை மட்டும் ஒட்டிட்டீங்க அப்படின்னா அப்படியே ஒரே அட்டையில் இவ்வளோ ஸ்டிக்கர்ஸும் நீங்கள் வந்துட்டு கேரி பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். ஸோ ஒரு மல்டி பர்பஸ் ஆர்கனைசர் மாதிரி நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். டிப் நம்பர் செவன். அடுத்த டிப், இது நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. புக் ஷெல்ஃபில் நிறைய குட்டி குட்டி பூச்சி இருக்குது, அது என்ன பூச்சினே தெரியல அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. அந்த மாதிரி இருக்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு கற்பூரம் எடுத்துக்கோங்க. அதை நீங்கள் தூளாக நுணுக்கி போட்டாலும் ஓகே தான், இல்லை அப்படியே ஒரே ஒரு கற்பூரத்தை வந்துட்டு வச்சிட்டிங்க அப்படின்னாலும் ஓகே தான். அந்த வாசத்துக்கு ஒரு பூச்சி கூட வராது. நம்ம வீடும் பார்த்தீங்க அப்படின்னா அப்படி தெய்வீக மனம் அப்படியே கமழும், அப்படியே நம்ம வீட்டில் அப்படியே மிதந்து போகும். ஸோ கண்டிப்பாக அந்த ஹேக்கை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வாரத்தில் வந்து கற்பூரம் கரைஞ்சிரும். நீங்கள் மறுபடியும் வந்துட்டு வேறு கற்பூரம் வச்சுக்கோங்க. டிப் நம்பர் எயிட், ஒரு ஃபோல்டிங் மெத்தட் தான் வந்து பார்க்க போகிறோம். நிறைய ஃபோல்டிங் டிப் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பேண்ட் ஃபோல்டிங் பார்த்துடலாமா? பேண்ட் அந்த மாதிரி ஃபஸ்ட்டு விரிச்சு போட்டுருங்க. விரிச்சு போட்டதுக்கப்புறம் மேல் போர்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை தூக்கி இந்த பக்கம் போடுங்க. போட்டு முடிச்சதுக்கப்புறம் அந்த கால் இருக்குது பார்த்தீங்களா, கால், அந்த காலை வந்து ஃபஸ்ட்டு பாதியாக மடக்குங்க. மடக்கி முடிச்சதுக்கப்புறம் மீதி இருக்கிறது எல்லாத்தையும் உள்ளே போ அப்படின்னு சொல்லி உள்ளே அனுப்பிச்சி விட்டுருங்க. அவ்வளோதான், நம்மளோட ஃபோல்டிங் மெத்தட் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா பேண்ட் வந்து ட்ரௌசராக மாற்றிட்டோம். இதை தூக்கி இது மேலே போட்டிங்க அப்படின்னா சூப்பரான ஃபோல்டிங் மெத்தட் ரெடி ஆகிடும். இடத்த அடைக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமைஸ்டு லேபிள்ஸ், பென்ஸ், பென்சில்ஸ் எல்லாமே வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. நம்ம வந்து கிப்லி ஆர்ட்லேயே வந்து போட்டு கொடுத்துட்ருக்கோம். நிறைய பேர் வந்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. பட் இப்போ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் சாட்டர்டே சண்டே அப்படி தான் வந்து கொரியர் பண்ண முடியும். ஏன்னா ப்ரீ புக்கிங்கில் தான் வந்துட்டு போயிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி கஸ்டமைஸ்டு பென்னும் நீங்கள் வந்துட்டு வாங்கிக்கலாம். நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தீங்க. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம சேனல் three days three topics subscribe பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.